வணக்கம் நண்பா. இன்றைக்கி நாம் பார்த்தீங்கன்னா நம்ம பாய்க்காக ஒரு cycle எடுக்க போயிட்டு நாங்கள் போயிட்டுருக்கோம். ஸோ போகிற வழியில் அப்படியே ஒரு வீடியோவை ரெக்கார்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு ரெக்கார்டிங்கை போட்டேன். அந்த நாம் பார்த்தீங்கன்னா அங்கே போயிட்டு கன்டினியூ பண்ணுவோம், என்ன பண்ணுறோம் அப்படின்றத. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா இந்த cycle நாங்கள் வாங்கியிருக்கோம். இதனோட ரேட்டு பார்த்தீங்கன்னா five thousand and six hundred rupees. ஓகேங்களா, அதை வந்து வாங்கியாச்சு. ஸோ எல்லாத்தையும் பிரிச்சுட்டு டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பார்த்தாச்சு. ஸோ இது பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரும்போது என்னோடய ஒய்ஃபை தான் பார்த்தீங்கன்னா ஓட்டிகிட்டு வந்தாங்க. ஸோ அந்த இது பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நமக்கு மிதிக்கிறதுக்கு வந்துட்டு ஈஸியாகவே இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. பட் என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, மேட்லலாம் ஏறும்போது நல்லா அழுத்தணும், ஏறி அழுத்தணும். அப்புறம் பார்த்திங்கன்னா மாமா வந்துட்டு எடுத்து ஓட்டி பார்த்தாரு. கூடவே பார்த்திங்கன்னா அக்கா பையன் அவன் தான். ஓகேங்களா. ஸோ அந்த குட்டி பையன் பார்த்திங்கன்னா நானும் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா மேலே ஏறி உட்காந்துக்கிட்டான். ஸோ அவனையும் ஏற்றி விட்டாச்சு. ஒரு ரவுண்ட்ஸு பார்த்திங்கன்னா போயிட்டு வந்தாங்க. ஸோ ஓட்டுறதுக்கு நல்லாவே இருந்துச்சுங்க. நானும் ஓட்டி பார்க்கல, இருந்தாலும் சொல்கிறேன் அவங்க சொன்னதை வச்சு. ஸோ அங்கேருந்து வீட்டுக்கு கொண்டு வரக்கு பார்த்திங்கன்னா நைட் ஆயிடுச்சுங்க. ஸோ உடனே பார்த்திங்கன்னா அக்கா பையன் எடுத்து வந்து இவனுக்கு தான் வாங்கினது. ஸோ அதான் பார்த்திங்கன்னா ஓட்டிகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டிகிட்டு வந்தான். அதுவும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் ட்ரெஸ்ஸை விட்டு டக் பிடிக்கிறதால பிரச்சனை வந்து பையன் கோவத்தில் பார்த்திங்கன்னா அழுத்திட்டு வந்துட்டு இருக்கான். ஸோ நாங்களும் சொன்னோம், டேய் வாடா நான் ஓட்டுறேன்டா, நீ உட்காந்துரு வண்டியில் வாடா அப்படின்னு சொன்னதுக்கு பார்த்திங்கன்னா கோச்சிக்கிட்டு வந்துட்டு இருந்தான். சரி பார்த்தீங்கன்னா அப்படியே வீட்டுக்கு வந்துட்டோம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஸ்கூலுக்கு எட்டு போவான் அப்படின்னு பார்த்தோம்னா இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் போகல, என்னை ட்ராப் பண்ணிடுங்க, நாளைக்கு போய்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டான். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. நெக்ஸ்ட் நல்ல வீடியோட பார்க்கலாம்.